ஆக்சுவலாக மண்டே ஆரம்பித்தோம். மண்டே ஆரம்பிச்சுட்டு நான் செவ்வாய்க்கிழமையே ஊருக்கு போயிட்டேன். இன்றைக்கி முடிச்சு வைக்கிறதுக்கு கரெக்டாக ஒரு ஒரு மணி இந்த படமே அரை படம் தான் நான் பார்த்தேன், லேட்டாக தான் வந்தேன். முதல்ல மகேந்திரன் சாரை பற்றி ஒரு கூட்டம் நடத்தணும் அப்படின்னு தான் யோசித்தோம் முதல்ல. அப்புறம் ஒரு கூட்டம் நடத்துறதுன்றதை விட மிக முக்கியமானது ஒரு படைப்பாளியை வந்து நம்ம எல்லா விதத்துலேயும் புரிஞ்சுக்கிறதுக்கான ஒரு ஸ்பேஸ் க்ரியேட் பண்ணுறது தான். ஏன்னா இந்த படத்தை நிறைய படத்தை நிறைய பேர் பார்த்துருக்க மாட்டீங்க. பார்க்காதவங்க சில படங்கள் ஈஸியாக கிடைக்கும், சில டிவியில் போட்டுகிட்டே இருக்காங்க. சில படங்கள் கிடைக்கவே கிடைக்காது. எல்லாத்தையும் ஒரு வரிசையாக பார்த்துட்டா ஒரு ரெட்ரோஸ்பெக்டிவ் மாதிரி பண்ணுவோன்ட்டு பேசினோம். அது ரொம்ப நல்ல விதமாக வந்திருக்கு. முதல்ல நான் நன்றி தெரிவிக்க வேண்டியது டெய்லி இங்கே வந்து பார்த்த உங்கள் எல்லாருக்கும் என்னுடைய முதல் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஆமாம், நம்ம யூடியூப்பில் பார்க்குறதுக்கும் இப்படி உட்காந்து பார்க்குறதுக்கும் ஒரு பெரிய வித்தியாசம் இருக்குது. நீ யூடியூப்பில் தனியாக உட்காந்து ஒத்த குரங்கு மாதிரி பார்ப்போம், எந்த ஒரு உணர்வு அலைகளும் வந்து நமக்குள்ளேயே இதாயிரும். இது ஒரு பத்து பேர் பார்க்கும்போது தான் ஒரு படம் பார்த்த ஃபீலிங்கே வருது. அது என்ன தான் ஒரு சின்ன அரங்கமாக இருந்தாலும் இதாக இருந்தாலும் தனியாக பார்க்குறத விட இந்த மாதிரி பார்க்குறது வந்து ரொம்ப முக்கியமான விஷயம்னு நினைக்கிறேன். அதுவும் மகேந்திரன் மாதிரி ஒருத்தரை வந்து நம்ம கொண்டாடணும்னு நினைக்கும் போது இந்த மாதிரி ஒரு அரங்கத்தில் ஒரு தொடர்ந்து ஒரு வாரம் பார்க்குறது சரியாக இருக்கும்னு தான் நினச்சோம். அது நல்ல விதமாக நடந்து முடிஞ்சிருக்குது. ஆக்சுவலாக ஒரு படைப்பாளியை வந்து நீங்கள் ஒட்டு மொத்தமாக இப்படி எல்லாத்தையும் பார்க்கும்போது அதில் உள்ள என்ன பிரச்சனை வரும்னா, பிரமாதமான டைரக்டர் நம்ம நினச்சிட்டு இருப்போம். அவருடைய நாலு படத்தை பார்த்துட்டு அவரே சுமாரான படமும் சிலதை எடுத்திருப்பார். இந்த இப்போ மகேந்திரனும் இல்லை, உலகத்தில் எந்த ஒரு கலைஞனுமே வந்து அவன் ஏதோ ஒரு உச்சமான ஒரு பீரியட் அவனுக்கு இருக்கும். அந்த உச்சமான பீரியடில் அவன் தொட்டதெல்லாம் தொடங்கும். அவன் எல்லாம் எதை தொட்டாலும் பிரமாதமாக பண்ணுவான். ஆனால் வேறு ஒரு ஏதோ ஒரு அந்த படைப்புக்கம் கம்மியான நேரமோ அல்லது வேறு சில பர்சனல் பிரச்சனையோ அல்லது தனி மனித பலவீனமோ ஏதோ ஒரு விஷயம் வந்து ஒரு படைப்பாளியை தொந்தரவு பண்ணும்போது அவன் ஒரு விஷயத்தை கிரியேட் பண்ணான்னா அதில் நிறைய குறைகள் இருக்கும். அது தவிர நம்ம தமிழ் சினிமா பற்றி நீங்கள் சொல்லவே வேணாம். நம்ம இந்த சாசனம் பற்றி நான் சாசனம் வந்து ரொம்ப ஒரு முறை தான் பார்த்தேன். எனக்கு இந்த படம் சுத்தமாக பிடிக்கல. அதை அவர்கிட்ட ஒரு முறை பேசும்போது சொன்னேன். அவர் சிரித்தார். சிரிச்சுட்டு அது ஏன் படம் இல்லை, அது என்எஃப்டிசி படம் அப்படின்னாரு. சும்மா ஜோக்காக சொன்னார். அவருக்கு இந்த படத்தை பற்றி அவருக்கு ரொம்ப நல்ல மரியாதை இருந்தது. எனக்கு ஏன் பிடிக்கலன்னா அதே தான் இப்போ கேபிள் சங்கர் சொன்னதான். ஏன் சார் முதல் படத்தில் வந்து நீங்கள் வந்து பத்து பக்கம் வசனம் பேசுகிற வேண்டிய இடத்துல ஒரு ஒரு வசனம் பேச வச்சுட்டு இந்த படத்தில் இவ்வளோ பேசுகிறாங்களே, அதுவும் பேசிகிட்டே இருக்காங்களே அப்படின்னு என்ன அந்த குறையை தான் சொன்னேன். ஆனாலும் அவர் வந்து ம மகேந்திரன் வந்து அவர் எவ்வளவு அவருடைய படங்களில் சில படங்கள் பலவீனமான படங்கள். பலவீனம்னு எந்த சென்ஸில் சொல்கிறதுனா, இப்போ முள்ளு மலர் மாதிரியோ உதிரிப்புகள் மாதிரியோ முழுக்க ஒரு கமாண்ட் இல்லாமல் சில லூஸாக சில சீன்ஸ் எல்லாம் இருக்கும். ஆனால் எவ்வளவு இதான படமாக இருந்தாலும், எவ்வளோ மெதுவாக நகர படமாக இருந்தாலும், அவர் படங்களே சுமாரான படம் நீங்கள் எதை எடுத்து பார்த்தலாம் அதில் அவருடைய டச்சுக்கு ஏதாவது ஒரு சீன் இருக்கும். இதில் வந்து நான் செகண்ட் ஹாஃபில் தான் வந்து பார்த்தேன். முதல்ல இதெல்லாம் மறந்துருச்சு எனக்கு நிறைய சீன்ஸு. கேபிள் சங்கர் ஒரு சீன் சொல்கிறாரு, எனக்கு ஞாபகமே வரல. இந்த மகளை அவர் சந்திக்கிற சீனில் அந்த மருதாணி டைலாக் சொல்லிட்டு அந்த கையை காமிக்கிறது, அப்புறம் அந்த கடைசி சீன், அந்த கடைசி சீன் வந்து அதுதான் மகேந்திரன். அந்த கையை வந்து அப்பா கையை அவள் பிடிச்சிட்டு போய் நீங்கன்னு திரும்பி பார்க்குறாங்க இல்லையா, அதுதான் மகேந்திரனுடைய ஒரிஜினல் டச். அதே மாதிரி மெட்டி படத்தை பற்றியும் எனக்கு சில குறைகள்லாம் இருந்தது, அதையும் அவர்கிட்ட நான் பேசியிருக்கேன். மெட்டி படத்தில் ஜியாகிரஃபியே இல்லையே சார், அது சென்னையில் நடக்கிற கதையா இல்லை ஒரு கிராமத்தில் நடக்கிற கதையா, திருப்பி திருப்பி ஒரு அஞ்சு கேரக்டரே வந்துட்டுருக்கு.
அப்புறம் அது ஒரு மரத்தடியாக இருக்குது, அதை பார்த்தா மெட்ராஸ் மாதிரி இல்லையே அப்படின்னு சிரிப்பார். அதுக்கப்புறம் நான் இன்னொரு குறையும் சொன்னேன் அந்த படத்தை பற்றி. அந்த மெட்டி ஒலி காற்றோடுங்கிற பாட்டு ரொம்ப கிளாஸ் பாட்டு, எவர் கிரீன், அது வந்து ஒரு அமரத்துவம் வாய்ந்த ஒரு பாட்டு சார். ஆனால் அந்த படத்தில் அந்த லிரிக்ஸுக்கும் மாண்டேஜுக்கும் சம்மந்தமே இல்லையே. அது ஒரு காதலன் காதலியை பார்த்து பாடுறதவோ ஒரு ஒரு ஆண் ஒரு பெண்ணை நினச்சி பாடுறது மாதிரியோ தான் இருக்குது அந்த வரிகள்லாம். ஆனால் இதில் வந்து அம்மாவும் ரெண்டு பொண்ணுங்களும் குடத்தை தூக்கிட்டு விளையாண்டுட்டு இருக்காங்க. நல்லா அழகாக இருக்குது அது வேறு. பட்டு அர்த்தமாக சிங்காகலையே ரெண்டு ஒன்று. அதுவும் சிரித்தார். சிரிச்சுட்டு அப்போ சொல்ல அவர் என்ன சொன்னார்னா, தமிழ் சினிமா இயங்குற விதம், அதனுடைய வியாபார நிர்பந்தங்கள், அது மாதிரி எல்லாத்தையும் சொன்னார். அவர் வந்து மகேந்திரனை வந்து ஒரு முழுமையான அவர் படங்களை பற்றி மட்டும் பற்றி வச்சு படங்களை வச்சு அவர் வந்து ஓரளவுக்கு தான் நம்ம ஜட்ஜ் பண்ண முடியும். இப்போ அவரோட பழகுனா அவர் வேற ஒரு விதமான ரொம்ப அன்பு நிறைந்த உலகத்தை ரொம்ப நேசிக்கக்கூடிய ஒரு மனுஷனாக இருந்தார். அதை ஒரு எனக்கு அவரோட எப்போ பரிச்சயம் வந்து நான் விகடனில் வந்து உதவி ஆசிரியராக வேலை பார்த்துருந்தேன். அப்போ வந்து வாரம் ஒரு பிரமுகர்கள்ட்ட போய் ஒரு கட்டுரை வாங்குறது, அதை நம்ம தான் எழுதணும். அவங்ககிட்ட பேசிட்டு சில பேர் எழுதி கொடுப்பாங்க. பார்த்திபன்லாம் எழுதி கொடுத்தாரு, இவர் எழுதலை. என்ன வேணும் உங்களுக்கு அப்படின்னாரு. இல்லை சார், இந்த நிறைய பேர் வந்து சினிமா எடுக்கணுன்ட்டு உதவி இயக்குநர்கள் வந்து ரொம்ப கஷ்டப்படுறாங்க மெட்ராஸில். ஒரு பண்ணை தின்னுட்டு நாலு மூணு இருக்காங்க, டீயை குடிச்சிட்டே வாழ்ந்துட்டுருக்காங்க. அவங்களுக்கு நீங்கள் என்ன சொல்ல விரும்புகிறீங்க? படம் எடுக்கிறது சம்மந்தமாக எல்லோரும் சினிமா பண்ணணும்னு கனவோடு வராங்க. அந்த மாதிரி சினிமா கனவில் அலைபவர்களுக்கு நீங்கள் என்ன சொல்ல விரும்புகிறீங்கிறத நீங்கள் எழுதி கொடுத்தா ஓகே, எழுதலாம் முடியாது, நம்ம வேணால் பேசுவோம் அப்படின்னாரு. நான் ஏதோ ஒரு மணி நேரம் தான் பேச போகிறோன்னு நினச்சேன். காலையில் ஆரம்பித்தோம். ஒரு மு ஒரு முதல் நாள் ஆரம்பித்தோம், ஒரு ஒம்பது மணிக்கு ஆரம்பித்தோம். அவர் ஏதோ பேசுகிறாரு. அவருடைய லைஃபு, அவர் சின்ன வயசில் அவருக்கு பிடிச்ச புஸ்தகம், அவர் படித்த புஸ்தகம், அப்புறம் அவரை பார்த்த பெண்கள் அப்படின்ட்டு பேசிக்கிட்டே இருக்கேன். ஆனால் ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்கும் அவரோட பேசுகிறது. அப்புறம் உலக சினிமா எல்லாம் பேசுவார். மதியம் சாப்பிட்டோம், திருப்பி பேசினோம். நாலு மணி ஆச்சு. சரி சார் நான் கிளம்புறேன் அப்படின்னு. நாளைக்கு வாங்க அப்படின்ட்டார். முதல் நாள் ஒரு வார்த்தை கூட உதவி இயக்குநரை பற்றி நாங்கள் பேசலை. அடுத்த நாள் அடுத்த நாள் இதே மாதிரி போச்சு. மூணு நாள் இதே மாதிரி பேசிகிட்டே இருந்தோம். ஒரு ஒன்று ரெண்டு மணி நேரம் கூட கூட குறையா இருக்குமே தவிர கிட்டத்தட்ட காலையில் ஒம்பது மணிலேருந்து சாயங்காலம் அஞ்சு மணி வரைக்கும். மூணாவது நாள் வந்து ஒரு காரில் ஏறினோம். அவர் ஏதோ ஒரு கிளப்பில் போய் இறங்கினார். வாங்க பேசிகிட்டே போவோம் அப்படின்னாரு. அப்போ தான் லேசாக அந்த சப்ஜெக்டை தொட்டேன். அவர் கொஞ்சம் பேசிட்டு அப்படியே வந்தோம். அந்த கார் இறங்கினேன். அப்போ நான் கிளம்புறேன், நாளைக்கு வாங்க அப்படின்னாரு. சார் ஆஃபீஸில் இன்றைக்கி இதை எழுதி கொடுக்கணும் சார், நான் நைட்டு போய் எழுதி கொடுத்துட்டு வீட்டுக்கே போகணும். ஐயையோ நீ கேட்டதை பற்றி நான் ஒன்றுமே சொல்லலையேப்பா அப்படின்னாரு. இல்லை சார் நீங்கள் சொல்லிட்டீங்க, நான் எழுதிடுவேன் அப்படின்னு. ஏய் நான் நான் என்ன சொன்னேன், நான் ஏதோ பேசிகிட்டு இருந்தேனே, நீ கேட்ட சப்ஜெக்டை நான் பேசலையே அப்படின்னாரு. இல்லை சார் நீங்கள் சொன்னதுலேருந்து என்னால் எழுதிட முடியும் அப்படின்னு. நீங்கள் சொன்னதை எழுதுவேன், நீங்கள் சொல்லாத எழுத மாட்டேன். ஆனால் நீங்கள் சொல்லியிருக்கீங்க சார். இத்தனைக்கும் குறிப்பு கிடையாது, ரெக்கார்டர் கிடையாது, மைண்டு தான். சரி பார்ப்போம் அப்படின்னு போயிட்டார்.
நான் வந்து அன்றைக்கி நைட் அதை எழுதி அதை வந்து விகடனில் வெளியாச்சு, சினிமா கனவில் அலைகிற இயக்குநர்களுக்கு. அதில் வந்து மகேந்திரன் வந்து ஒரு கதை சொன்னார் என்கிட்ட பேசும்போது. என்ன கதைன்னா, அவங்க பாட்டியோ பெரியம்மாவோ யாரோ ஒரு லேடி அவங்க வீட்டில், அவங்க வந்து சாப்பிடும்போது பருக்கை சிந்துனா அதை தூக்கி போட்டால் கோவிச்சிருவாங்களாம். பருக்கையை வந்து வேஸ்ட் பண்ணாத, சோத்து பருக்கையை. இவர் ஏன்னு கேட்டாராம். அப்போ அந்த பாட்டி சொல்லியிருக்காங்க, பாட்டியா பெரியம்மா யாருன்னு தெரியல, எனக்கு மறந்து போச்சு. இந்த சோத்து பருக்கை வந்து இந்த தட்டுக்கு வர்றதுக்கு எவ்வளோ பெரிய ஒரு பயணத்தை மேற்கொண்டிருக்குன்னு உனக்கு தெரியுமா? எங்கேயோ ஒரு இடத்துல விளைவிச்சிருக்காங்க, அதை யாரோ ஆறு மாதம் பாதுகாத்துருக்காங்க. அப்புறம் வந்து அது வைக்க போகிற இப்போ இது நெற்களஞ்சியத்துக்கு இதுக்கு போகுது களத்துக்கு, அங்கே அதை போரடிக்கிறாங்க, தூத்துறாங்க, அந்த காற்றை மீறி அது வந்து கீழே விழுகுது. அதுக்கப்புறம் அதை அள்ளி கொண்டு போய் ஒரு தானிய கிடங்குல சேர்க்குறாங்க, மூட்டை கட்டுறாங்க, அப்புறம் அரிசி ஆலைக்கு போகுது, அங்கேருந்து ஒரு கடைக்கு வருது, அங்கேருந்து உன் வீட்டுக்கு வந்து இந்த இடத்தை அடையிறதுக்கு ஒரு தானிய மணி வந்து ஒரு சோறாக உன் கைக்கு வர்றதுக்கு எவ்வளோ பெரிய ஒரு ட்ராவல் பண்ணியிருக்கு. அதை நீ சாப்பிட்டா தானே அது முழுமையடையும், அதை நீ கீழே போட்டேன்னா அதனுடைய ட்ராவலே வேஸ்ட்டே அப்படின்னு அவர் பாட்டி சொன்னாங்களாம். இந்த கதை எனக்கு ரொம்ப பிடிச்சது. அவர் என்ன இதை எதுக்கு ஒப்பிட்டு சொன்னார்னா, நம்ம ஒவ்வொருத்தருடைய லைஃபுக்கும் சொல்கிறார். இன்றைக்கி நான் இந்த இடத்துல நிற்கிறேன், நீங்கள் இந்த இடத்துல உட்காந்துருக்கீங்கன்னா, நீங்கள் இந்த இடத்த அடையிறதுக்கு ஒரு கிட்டத்தட்ட ஒரு நூறு பேராவது உங்களுக்கு உதவி இருப்பாங்க. உங்கள் அப்பா அம்மா, உங்கள் டீச்சர்ஸ், உங்கள் ஃப்ரெண்ட்ஸு, சின்ன வயசில் உங்களை கைட் பண்ணவங்க, இப்படின்னு இந்த சமூகத்தில் பல்வேறு மனிதர்கள் வந்து நமக்கு பங்களித்து தான் நம்ம ஒரு இடத்துல வந்து நிற்கிறோம். அதை நம்ம முழுமையாக நிறைவேற்றணும். நம்ம இங்கே வந்து நின்றுருக்கோம்னா இந்த லைஃப்பை வந்து நம்ம முழுக்க உள்வாங்கி அதை வேஸ்ட் பண்ணிடக்கூடாது அப்படிங்கிற சென்ஸில் அந்த சொன்னார். நான் அந்த கட்டுரை எழுதிட்டு முத்தாய்ப்பாக அந்த கதையை எழுதி அந்த கட்டுரை பிரசங்கம் பயங்கரமான வரவேற்பு. எல்லா அசிஸ்டன்ட் டேரக்டரும் ஃபோன் மேலே ஃபோன் பண்ணுறாங்க ஆஃபீஸுக்கு. இவருக்கு ஃபோன் போகுது, இவர் மிரண்டார். இவ்வளவு பெரிய ரெஸ்பான்ஸை அவரே எதிர்பார்க்கல. எங்கள் எம்டிக்கு ஒரு லெட்டர் எழுதுறாரு, நீங்கள் வந்து ஒரு பையனை அனுப்புனீங்க, அவன் வந்து என்கிட்ட என்ன பேசினா நான் அவன்கிட்ட என்ன பேசினேனே தெரியல, ஆனால் அவன் இப்படி ஒன்று எழுதியிருக்கான், இப்படி ஆளை எங்கே நீங்கள் கண்டுபிடிச்சிங்கன்னு தெரியல, என்னை ரொம்ப பாராட்டி ஒரு லெட்டர் எம்டி உடனே சைன் பண்ணி ஆட்டு கொடுத்தாரு. நான் அப்புறம் மகேந்திரனை அடுத்து போய் பார்த்தேன். பார்த்தோன்னே ரொம்ப ஆச்சரியப்பட்டு பேசினார். பேசிட்டு எனக்கு ரொம்ப மகிழ்ச்சிப்பா, நீ இப்படி எழுதுவேன்னு நான் நினைக்கல, இவ்வளோ நான் சொன்னேன்னா என்ன அப்படின்னாரு. சார் நீங்கள் சொன்னது தான், ஆனால் நீங்கள் வந்து ஒரு கோர்வையாக சொல்லலை, அங்கங்கே அப்படியே செதறினதெல்லாம் நான் வந்து தொகுத்தேன், வேற ஒன்றும் செய்யலை. ரொம்ப மகிழ்ச்சினார். அதுக்கப்புறம் நான் அவரை சந்திக்கவே இல்லை. நான் விகடன் விட்டு வெளியில் வந்துட்டேன். இவர் வந்து பிரபாகரனை போய் பார்த்துருக்கிறார், எல்டிடி பிரபாகரன். பார்த்துட்டு வந்தவர் இதை எழுதுறதுக்கு ஒரு ஆள் வேணும், நம்ம சொல்ல சொல்ல எழுதுன்னு விகடனுக்கு ஃபோன் பண்ணி என்னை கேட்டிருக்காரு. அவர் வேலையை விட்டு போய் பல வருஷம் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டாங்க. என்னை அவரால் ட்ரேஸ் பண்ண முடியல, மொபைல்லாம் கிடையாது. இதை எப்போ சொல்கிறாருன்னா, என்னுடைய சிறுகதை அதுக்கப்புறம் திருப்பி எங்களுக்குள்ளே ஒரு மறுபடியும் ஒரு நட்பு உருவாச்சு. நாங்கள் திருப்பி பார்க்க ஆரம்பித்தோம். அப்போ சொன்னார், உன்னை நான் தேடினேன் தெரியுமா ஒரு கட்டத்தில் அப்படின்னாரு. எப்போ சார் அப்படின்னு கேட்டேன். நான் பிரபாகரனை பார்த்துட்டு வந்த பிறகு அதை நீ எழுதுறதுக்கு நீ தான் சரியான உன்னை தேடின, நீ இல்லை, அப்புறம் கதிர்வேலன் தான் எழுதினார், அவரும் ரொம்ப அருமையாக எழுதினார் அப்படின்னு சொன்னார். அந்த நான் எழுதுன கட்டுரை தான் வந்து ம சினிமாவும் நானில் முதல் கட்டுரையாக அதான் இருக்கும். அதுக்கப்புறம் டெய்லி அவரை போய் நான் பார்க்க ஆரம்பித்தேன். என்னுடைய கதைகள்லாம் படிக்க ஆரம்பிச்சார். அவர் ரொம்ப பிடிச்சிருந்தார். இப்போ கேபிள் சங்கர் சொல்கிறார் இல்லையா, இந்த நெட்ஃப்ளிக்ஸ்லையும் இதுலேயும் வந்து அவர் ஒரு ஸ்பேஸ் இருக்குன்னு நினச்சாருன்னு. நான் போய் பார்த்த காலகட்டம் ரெண்டாயிரத்தி பத்து பதிமூணு. அந்த காலகட்டத்தில் தொடர்ந்து அவரை பார்த்துட்டு இருந்தேன். அப்போ வந்து அவர் ஹோம் வீடியோன்னு ஒன்று பண்ணணும், இந்த மாதிரி சப்ஜெக்ட்டு, அதாவது சீரியல் மாதிரி இருக்கக்கூடாது, அதே சமயம் சினிமாவுக்கான ஸ்பேஸ் இல்லாமல் ஒன்று. அப்போ சேரன் வந்து இந்த அதெல்லாம் பண்ணலை. அதுக்கு முன்னாடி அவர் ஹோம் வீடியோ கான்செப்டில் ரொம்ப நம்பிக்கையாக இருந்தார். அதுக்காக சில ஃபைனான்ஸுக்கெல்லாம் ட்ரை பண்ணிகிட்டு இருந்தார். பட் எதுவும் நடக்கலை. ஆனால் ஒவ்வொரு முறை பார்க்கும்போதும் ஒரு கலைஞனாக அவர் என்னை எங்கே பிரமிக்க வச்சார்னா, யார் யார் இந்த வாரம் எந்தெந்த பத்திரிகையில் கதை எழுதியிருக்காங்க, சமீபத்தில் எழுதினால எந்த ரைட்டர் நல்லா எழுதுகிறான், யார் வந்து ஸ்பார்க் இருக்குது, சினிமாவில் யார் வந்து நல்லா பண்ணுறாங்க, எல்லாமே பிரமாதமாக சொல்லுவார். அப்டேட்டாக இருந்தார் கடைசி வரைக்கும். அந்த க்ரியேட்டிவ் இது இருந்துகிட்டே இருந்துச்சு அவர்கிட்ட. அவர் படங்களில் வந்து நம்ம சில குறைகளை கண்டோம்னா அதுக்கு மகேந்திரன் மட்டும் காரணம் இல்லை. மகேந்திரனை வந்து ஒரு அவர் ஒரு வியாபார ரீதியாக அவரை ஜெயிக்கணும், அதே சமயம் தரமான படமும் கொடுக்கணுன்ற அந்த பேலன்ஸ் தான் பிரச்சனையாக இருந்துச்சு. அதை பற்றி அவர் சில சமயம் வருத்தப்பட்டு சொல்லியிருக்கிறார். நம்மளை முழு சுதந்திரமாக ஒரு நல்ல படம் எடுன்னு விட்டால் நல்லாயிருக்கும், துரதிருஷ்டவசமாக தமிழில் வந்து அது நடக்க மாட்டேங்குது. அதெல்லாம் மீறி தான் நம்ம ஒன்று செய்ய வேண்டியிருக்கு, இந்த ஸ்பேஸுக்குள்ளே தான் நம்ம எங்கே வேண்டியிருக்குன்னு அதை அடிக்கடி சொல்லுவார். எல்லார் மேலேயும் ரொம்ப ஒரு அன்பான ஒரு மனிதர். என்ன எனக்கு அவருடைய படைப்புகளில் பிடிச்சது என்னென்னா, பெண்களை வந்து அவர் எழுதியிருக்க விதம் தான். அவர் வந்து இந்த கதை படத்துலேயே கூட பார்த்திங்கன்னா இவர் கேபிள் சங்கர் கரெக்டாக சொன்னார், பெண்களால் தான் ஆண்கள் வந்து இயக்கப்படுறாங்க. அவருடைய எல்லா படங்களும் பார்த்திங்கன்னா அதில் அமைதியாக வந்துட்டு போகிற ஒரு பெண் கூட மிக முக்கியமான ஒரு ரோல் ப்ளே பண்ணுவாள். ஸோ பெண்களை வந்து அவர் இன்னும் சொல்லப்போனால் இந்த படம் ரொம்ப பிற்போக்கான ஒரு படம். இன்றைக்கி நீங்கள் கருத்தியல் ரீதியாக பார்த்தீங்கன்னா, இப்போ சாசனத்தையே எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்த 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 கேரக்டர் வந்து இன்றைக்கி இருக்கக்கூடிய பெண்ணியை பார்த்தீங்கன்னா தூக்கி துப்புரை எரியக்கூடிய கேரக்டர். ஆனால் மகேந்திரன் வந்து அந்த சமூக அமைப்புக்குள்ளே நடக்கக்கூடிய விஷயங்களை அந்த பெண்களின் உணர்வுகளை மதித்து ஒரு படைப்பை கொடுக்குறார். நம்ம இது இந்த ஆஸ்பெக்டில் பார்க்க முடியாது. ஒரு ஒரு கிரியேட்டர் வந்து இப்படி தான் செயல்படுவான். அவன் வந்து அந்த பெண்களின் நியாயங்களை பேசினார் மகேந்திரன். இப்படி இந்த மாதிரி இருக்காங்க பெண்கள், இப்படி நம்ம வந்து அவங்கள அடக்கி வச்சுருக்கோம். அவன் வந்து எல்லா கட்டங்களையும் ஆணை மன்னிக்கிறவளாக இருக்கா, ஆணுக்கு சப்போர்ட் பண்ணுறவளாக இருக்கா, ஆணுக்கு ஒரு தாயா, மனைவியா, மகளா, எல்லா விதத்துலையும் அன்பான ஒரு அன்பை வெளிப்படுத்த மட்டுமே தெரிந்த ஒரு ஜீவனா பெண் இருக்கா அப்படிங்கிற அந்த இதைத்தான் அவர் சொல்லிக்கிட்டே இருந்தார். அவர் படங்கள் முழுக்கவே வந்து இந்த நுட்பமான அன்பையும் மனிதர்கள் சக மனிதர்கள் மீதான நேசத்தையும் கொடுக்குற படங்கள் தான். நீங்கள் எந்த படத்தை பார்த்தாலும் சரி, அந்த படம் பார்த்து முடித்த உடனே நம்ம மனசில் வந்து ஒரு நிறைவு இருக்கும், சக மனிதர்கள் மேலே பிரியம் வரும், இந்த உலகத்து மேலே ஒரு சின்ன காதல் வரும். இந்த மாதிரியான நல்ல உணர்வுகளை எழுப்பக்கூடிய ஒரு படைப்பாளி தான் வந்து சமூகத்துக்கு மிக அவசியமான தேவை. மகேந்திரன் வந்து அதை ரொம்ப அற்புதமாக அவருடைய படங்களில் பண்ணார். ஒரே ஒரு இது, அவர் இவ்வளோ நாள் இருந்தார்.
இவ்வளோ நாளில் அவர் ஒரு வேளை வந்து தொடர்ந்து இயங்கிட்டு இருந்திருந்தாருன்னா கிட்டத்தட்ட ஒரு முப்பது நாற்பது படம் கொடுத்துருக்கலாம். இங்கிலீஷ் டைரக்டர்னால் சில பேர் எண்பது வயசு வரைக்கும் மொத்தம் எழுபது படம்லாம் டைரக்ட் பண்ணாங்க. மகேந்திரன் இன்னொரு பத்து படம் பண்ணியிருந்திருக்கலாம் அப்படின்ற ஒரே ஒரு குறை மட்டும்தான் அவர்கிட்ட நம்ம பார்க்க முடியுது. மற்றபடி படங்களில் தெரியக்கூடிய டெக்னிக்கலான விஷயங்கள் இது எல்லாமே வந்து அந்தந்த சூழல் அவரை போட்டு படுத்தின பாட்டில் தான் அது அவருடைய சில பலவீனங்களும் உண்டு, அதையும் அவர் சொல்லியிருக்கார். ஸோ ஒரு கலைஞரை வந்து நம்ம எப்பவுமே முழுமையாக அனலைஸ் பண்ணணும்னா அவனுடைய வாழ்க்கை, அவனுடைய படைப்பு ரெண்டையுமே தெரிஞ்சுக்கிட்டு, ஏன்னா இங்கிலீஷில் லிட்ரேச்சர்லாம் வந்து இப்போ ஷேக்ஸ்பியரோ யாரை மதிப்பிடுறதுனாலும் அவங்க வாழ்க்கையும் மதிப்பிடுறாங்க, அவங்க படைப்புகள், அந்த அவங்க வாழ்ந்த காலகட்டத்தில் அந்த சமூகம் வந்து என்ன வித மாதிரியான வேல்யூஸ் வச்சுருந்துச்சு, என்ன விதமான கருத்து ரீதியாக என்னென்ன விஷயங்கள்லாம் இருந்துச்சு, எல்லாம் சேர்ந்து தான் படைப்பு. ஸோ அந்த விதத்தில் மகேந்திரன் வந்து பெண்களை, நம்ம குடும்பத்தை, நம்ம சமூகத்தை பாசிட்டிவாக பார்த்த ஒருத்தர், அன்பை மட்டுமே சொல்லிய ஒரு இயக்குனர். மிக அழகாக இந்த ஒரு வாரம் இந்த நிகழ்ச்சி நாங்கள் நடத்திட்டோம். இதுக்கப்புறம் ஒரு நிகழ்ச்சி திட்டமிட்டிருக்கோம். ஒரு முழு நாள் இங்கே டெய்லி வந்த எல்லாருமே அங்கே வரணும், அவருடைய படங்களை பற்றி அவங்களுடைய பார்வையை ஒரு செஷனில் பகிர்ந்துக்கணுங்கிறது எங்களுடைய திட்டத்தில் ஒரு பகுதியாக இருக்குது. அது தவிர மகேந்திரனோட வேலை செஞ்ச நடிகர்கள், டெக்னீஷியன்கள், அப்புறம் சில சினிமாவில் இருக்கக்கூடிய சில முக்கியமான விஐபிக்கள், மகேந்திரன் நேரடியாக தெரிஞ்சவங்க, இந்த மாதிரி சில பேரை தேர்ந்தெடுத்து அழைத்து ஒரு நாள் முழுக்க மகேந்திரனை பற்றிய அன்றைக்கி படங்கள் திரையிடலை, பட் மகேந்திரன் சம்மந்தமான அவருடைய பேட்டி இதெல்லாம் ஒளிபரப்புறதா இருக்கும். நண்பர் மணிவண்ணன் வந்து அவர் பெருசாக நிறைய டாக்குமெண்ட் பண்ணி வச்சுருக்காரு. அதில் தேர்ந்தெடுத்த சில பகுதிகளை திரையிட்டு நம்ம மகேந்திரனை பற்றி ஒரு முழுமையான ஒரு அலசலாக அந்த ஒரு நாள் நிகழ்ச்சி இருக்கும். இங்கே வந்திருக்கிற எல்லோரும் அல்லது இந்த காணொலியை பார்க்குற எல்லோரும் தயவுசெய்து அந்த நாள் நாங்கள் அதை விரைவில் தெரிவிப்போம். வந்து அந்த நிகழ்ச்சியில் இருந்து மகேந்திரனை கொண்டாடுவதுமா எல்லோரும் வரணும் அன்போடு கேட்டுக்கிறேன். அனைவருக்கும் நன்றி.
ரெண்டு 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 நன்றி முக்கியமாக சார் சொல்லிட்டாரு. இருந்தாலும் வருகை தந்தவங்களுக்கு நன்றி. ஏன்னா நீங்கள் வராமல் உங்களுக்கான பர்சனலாக ஒரு ஆர்வம் இருந்தாலும் கூட எங்களுக்கு வந்து உற்சாகம் வந்து இப்படி எல்லாரும் மேலே சேர்ந்து இருந்து பார்க்குறது தான் ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அதனால் தொடர்ச்சியாக ஒரு வாரம் நண்பர்கள் எல்லாமே வந்திருக்கீங்க. சில நண்பர்கள் குறிப்பாக அனைவருக்குமே நன்றி. சார் சொன்ன மாதிரி அடுத்த ஒரு நிகழ்ச்சி, அந்த ஒரு ஒரு நாள் நிகழ்ச்சி வந்து நாங்கள் வந்து ஏற்பாடு பண்ண உடனே நான் அனௌன்ஸ் பண்ணுறோம். எல்லாருமே அதை வந்து நீங்களும் வந்து அங்கேயும் வரணும்னு சொல்லி கேட்டுக்கிறோம். குறிப்பாக மணிவண்ணன் சாருக்கு வந்து இந்த படங்கள் எல்லாமே அவர் தான் வந்து கொடுத்தாரு. ஒரு செட்டாக அப்படியே உட்காந்து கொடுத்தாரு. அது ரொம்ப வசதியாக போச்சு எங்களுக்கு, ரொம்ப தேட வேண்டிய வசதியெலாம் இருந்தது. அதுக்கு ரொம்ப நன்றி. குறிப்பாக வந்து தகவல்களை வந்து ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம யூடியூப்பில் வந்து ஒரு அதான் யூடியூப்பில் வந்து நம்ம இப்போ நம்ம வந்து வீடியோ பார்த்த உடனே கடைசி சொல்லுவாங்க இல்லையா, ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், பெல் அமுக்குங்க.
இதை பற்றி எழுத சொல்லலாம், ஃபேஸ்புக்கில் அவங்க எழுதலாம், பார்ப்போம்.
அந்த மாதிரி தான் நிகழ்ச்சி வந்து ரொம்ப சிறப்பாக முடிஞ்சிருக்கு. நீங்கள் எல்லோரும் ஷேர் பண்ணிக்கோங்க. ரொம்ப நன்றி.